அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் தஞ்சாவூர் பெரிய கோவிலை கட்டிய மாமன்னன் ராஜராஜ சோழனோட ஆயிரத்து நாற்பதாவது சதய விழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாமன்னன் ராஜராஜ சோழனோட ஆயிரத்து நாற்பதாவது சதய விழா தன் தஞ்சை பெரிய கோயிலில் அக்டோபர் மாதம் முப்பத்து ஒன்று, நவம்பர் மாதம் முதல் தேதி ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற இருக்கு. அக்டோபர் மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி அன்னைக்கு காலையில ஒன்பது முப்பது மணிக்கு மங்கள இசையோடு ஆரம்பமாக இருக்கு. முற்பகல் பதினொன்று முப்பது மணிக்கு வரலாறாக மாறும் மாமன்னன் ராசராசன்கிற தலைப்புல கருத்தரங்கமும், பிற்பகல்ல கலை நிகழ்வுகளும், மாலை ஐந்து முப்பது மணிக்கு கவியரங்கமும், ஆறு முப்பது மணிக்கு ஆயிரத்து நாற்பது நாட்டிய கலைஞர்கள் பங்கேற்கும் மாபெரும் பரதநாட்டிய நிகழ்வு நடைபெற இருக்கு. இரவு ஏழு மணிக்கு வில்லுப்பாட்டு, இரவு எட்டு மணிக்கு எண்ம வடிவில் மாமன்னன் ராசராச சோழன்கிற வரலாற்று நாடகமும் நடைபெற இருக்கு. சதய நட்சத்திர நாளான நவம்பர் மாதம் முதல் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு காலையில ஏழு இருபது மணிக்கு மாமன்னன் ராசராச சோழன் சிலைக்கு மாலை அணிவித்தல், எட்டு மணிக்கு திருமுறை திருவீதி உலா, எட்டு பத்து மணிக்கு அருள்மிகு பெருவுடையார் அருள்மிகு பெரியநாயகி அம்மாளுக்கு பேரபிஷேகமும் நடைபெற உள்ளது. பிற்பகல் ஒரு மணிக்கு பெருந்தீப வழிபாடும், பிற்பகல்ல பரதநாட்டியம் உள்ளிட்ட கலை நிகழ்வுகளும், மாலை ஆறு மணிக்கு சுவாமி திருவீதி உலா நிகழ்வுகளும் நடைபெற இருக்கு. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில செய்யப்பட்டு வருகின்றன. இதுல நாமும் கலந்து கொள்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.